Hi friends, welcome to JF style. இன்றைக்கி நான் வந்து கிச்சன் டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நம்ம எல்லாருமே காலையில் அவசர அவசரமாக சமைப்போம் இல்லையா, அதுக்கு தேவையான டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, இது மாதிரி நம்ம குக்கரில் வந்து பருப்பு வேக வைப்போம். அப்போ வந்து உடனே நமக்கு ஸ்டீம் போகணும், சாம்பார் தாளிக்கணும் அப்படின்னா இது மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை அந்த குக்கரை நீங்கள் தூக்கி வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து ஸ்டீம் உங்களுக்கு வெளியேறிடும். நீங்கள் குயிக்காக காலையில் நீங்கள் சாம்பார் வச்சு சீக்கிரம் லஞ்சு கட்டுறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு மெத்தடும் இருக்குது. ஒரு டவுல் நல்லா நனைச்சி நம்ம அந்த குக்கர் மேலே போட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு போகும். அதை விட பெஸ்ட்டு என்னென்னா இதுதான் பெஸ்ட்டு. தண்ணி வச்சு நீங்கள் தூக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு சீக்கிரம் ஸ்டீம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு வேலை சீக்கிரம் குயிக்காக ஆகிடும். அடுத்த டிப் என்ன பார்க்கலாம் வாங்க. வெங்காய தக்காளி வதக்கி நம்ம சட்னி அரைப்போம் இல்லையா, அது வந்து நீங்கள் ரொம்பவும் டீப்பாக வந்து வதக்காதீங்க. இது மாதிரி ஒரு ஆஃப் பாயில் வதக்கி பாருங்கள். அந்த தக்காளி ரொம்ப வேகக்கூடாது, அந்த வெங்காயமும் ரொம்ப வதங்கக்கூடாது. அது மாதிரி அரை வேக்காடு இருக்கும்போது வதக்கி அரைச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. ஏன்னா நம்ம அந்த இட்லி மாவில் லைட்டாக நம்ம புளிப்புத்தன்மை இருக்கும் இல்லையா, நம்ம இதை அரைக்கும் போது லைட்டாக ஒரு ஸ்வீட் தன்மை இருக்குமா, அது ரொம்ப சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த தக்காளி வெங்காயமும் பாதி தான் நம்மளுக்கு வந்து வதங்கியிருக்கு. இது வந்து சிவப்பு கலர் வெங்காயம் எடுத்தாலும் உங்களுக்கு கருப்பாக தெரியும். இப்போ வர வெங்காயம் அப்படி தானே வருது. அதான் உங்களுக்கு நல்லா வதங்கின மாதிரி தெரியும். நான் ரொம்ப வதக்கவே இல்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் வதக்கினேன். இந்த அரை வேக்காடில் நீங்கள் வதக்கி நீங்கள் அரைச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி அந்த வதக்கினோடனே நம்ம வந்து சட்னி அரைக்க வந்து சூடு ஆறதுக்கு ரொம்ப லேட்டாகும். மிக்சியில் வந்து சூடு அரைக்கக்கூடாது இல்லையா, அந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வதக்கினோடனே நமக்கு லேட்டாகும் ஆறுறதுக்கு. ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைக்க டைம் ஆகிடும். அப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு நம்ம வதக்கணும் இல்லையா. இப்போ நான் முதல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு இல்லையா, அது வந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அளவாக கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மிதக்காது, கரெக்டாக போயிட்டு அதில் வந்து உட்காந்துக்கும். அப்படி உட்காந்துக்கிட்டும் தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து அந்த கடாயில் ஒட்டிக்கிட்டு சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த சட்னி வந்து வதக்கணும் வந்து ஆறிடும். நம்ம சீக்கிரமாக குயிக்காக ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம சட்னி அரைச்சிடலாம். நீங்கள் வந்து இப்படி இப்படி கீழுக்கும் மேலுக்கும் நம்ம வந்து கிளறி விட்டிங்கன்னா அந்த ஈவனாக வந்து அந்த தண்ணியில் சில்னஸில் வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரம் ஆறிடும். காலை நேரத்தில் நீங்கள் அவசர அவசரமாக சட்னி அரைக்கும் போது இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்படி தான் எப்போவுமே நம்ம வெங்காய சட்னி அரைச்சாவே இதே மாதிரி வதக்கி தண்ணியில் ஆற வச்சுடுவேன். சீக்கிரம் நம்மளுக்கு குயிக் ஆகிடும். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம தோசையும் சட்னி ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு வந்து பெரிய பாத்திரம், அந்த கடாய் வந்து பெருசாக இருந்துச்சு, பாத்திரம் சின்னதாக இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் இது மாதிரி போட்டுட்டிங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா கீழேக்கு மேலுக்கும் அதுவும் சீக்கிரம் உங்களுக்கு ஆறிடும். சீக்கிரமாக வந்து சட்னி அரைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை ஒரு பிளேட்டு கூட நீங்கள் எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றி அது மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வீட்டில் உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக எல்லா பாத்திரம் இருக்கும் இல்லையா, அப்போ எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த ரெண்டு மெத்தடு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சது உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், வந்து நான் தண்ணியில் வச்சோம் சீக்கிரம் நல்லா குயிக்காக ஆறிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ சட்னி அரைச்சிடலாம். குயிக்காக நம்மளுக்கு வந்து வெங்காய சட்னி அரைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது கட் பண்ணுறது தான் நேரம், நம்மளுக்கு வதக்க தான் நேரம். அரை கிலோ ரொம்ப ஈஸியாக அரைச்சிடலாம் ஆற வச்சுட்டு.
இங்கே பாருங்கள், நான் வந்து மிக்சியில் மாற்றிக்கிட்டேன். இது சீக்கிரமாக ஆறிடுச்சு தண்ணியில் வச்சோடனே. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம். அதேமாதிரி நான் வதக்கணும் இல்லையா, அந்த கடாயிலே நம்ம அந்த அள்ளி போட்டுட்டு அந்த கடாயில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி தான் அந்த கடாயில் தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்கின டேஸ்ட்லாம் அந்த தண்ணி கீழே ஊற்றாதீங்க, அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, எண்ணெய் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிக்கும் போது அந்த எண்ணெய் சூடானோடனே கடுகு பொரிஞ்சோடனே அந்த தண்ணி நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப சூடாகிடும். அதுக்காக நீங்கள் வந்து அந்த சட்னி மேலே ஊற்றிக்கலாம். அந்த சட்னி நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம தாளிச்சு இதில் கொட்டிட்டு நம்ம வச்சுட்டா நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி வந்து. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மிக்சியில் மாற்றிட்டு அதை அப்படியே அந்த கடாயில் கழுவு போட்டுருவாங்க. எப்பவுமே அப்படி பண்ணாதீங்க. வதக்குறீங்கன்னா நீங்கள் அந்த தண்ணியில் சேர்த்து நீங்கள் ஊற்றினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சட்னி வந்து ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. வதக்கிறதும் பாதி வதக்குவாங்க. அதே மாதிரி சட்னி அரைக்கும் போதும் அதே மாதிரி வந்து பாதி இதை அரைச்சிக்கோங்க கொஞ்சம் ரஃப்பாக. அதே மாதிரி சட்னிக்கு நம்ம கொஞ்சமாக ஆயில் போடுவோம் இல்லையா, அந்த ஆயில் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக ஊற்றும் போது சுற்றி கடாயில் கருப்பாயிடும். அதை மாதிரி அந்த கடாய் நம்மளுக்கு கருப்பாக ஆகக்கூடாதுன்னா கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்ற அந்த எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சுற்றி நம்ம பரப்பி விட்டுக்கோங்க. அப்போ வந்து கடாய் மேலே சுற்றி நம்மளுக்கு கருப்பாக ஆகாது. நம்ம ஆயில் வச்சா கூட நம்மளுக்கு வந்து அந்த சுற்றி அந்த தேய்க்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து சட்னி கொஞ்சமாக தான் ஆயில் போட்டிருக்கேன். ஏன்னா வதக்கும் போது நம்ம ஆயில் போட்டு வதக்கிடுறோம் இல்லையா, அதனால் பாருங்கள் தண்ணி எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சுற்றி நம்ம ஃப்ரெட்டாக பரவுற மாதிரி வச்சுட்டுனா நம்மளுக்கு வந்து கடாய் வந்து தீஞ்சு போகாது, கருப்பாக ஆகாது. நம்ம ஸ்டீல் கடாயின்றதால் சீக்கிரம் நம்மளுக்கு தீஞ்சு போயிடும். அப்போ வந்து இந்த டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெய் நல்லா பரவுற மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கடாய் வந்து கருப்பாக ஆகாது. உங்களுக்கு தேய்க்கிறது மிச்சம், உங்கள் பாத்திரமும் பல பலன்னு இருக்கும். பாருங்கள், அந்த கொஞ்சம் ஆயில் தான் நான் போட்டிருக்கேன். அந்த ஸ்ப்ரெட் நல்லா பரவுற மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆக்சுவலாக நம்ம எப்பவும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிப்போம் இல்லையா, அதை போட்டு தாளிச்சிக்கிட்டு சட்னியில் ஊற்றிட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாங்க அடுத்த டிப் போகலாம். இப்போ நம்ம வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிக்சி டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ மிக்சி நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து கொஞ்ச நேரம் நம்ம வடிஞ்சிட்ட பிறகு ஓப்பனில் வச்சிங்கன்னா ஸ்மெல்லு எதுவும் வராது. வாஷ் பண்ணி வைப்போம். நம்ம வந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்ட பிறகு நம்ம உடனே நம்ம என்ன பண்ணுவோம், மூடி அப்படியே எடுத்து வச்சுருவோம். அது மாதிரி மூடி எடுத்து வைக்காதீங்க. நம்ம வந்து நல்லா வதக்கி அரைக்கும் போது எங்கேயாச்சும் நம்மளுக்கு ஏதாவது ஒட்டியிருந்தாலும் ஸ்மெல்லு வந்து பேட் ஸ்மெல்லு வரும். அதை மாதிரி நம்மளுக்கு பேட் ஸ்மெல்லு வரக்கூடாதுன்னா மிக்சியை வந்து நம்ம வந்து திறந்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பனாக வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு வரவே வராது. கொஞ்ச நேரம் வரைக்கும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி பாருங்கள், அந்த மூடி இப்படி வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே நம்ம இதை இப்படி கொஞ்சம் வச்ச மாதிரி வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லு இது நம்மளுக்கு வரவும் வராது. அதேமாதிரி அந்த அடிபாட்டத்தில் அந்த பிளேடில் நம்மளுக்கு ஏதாச்சும் அழுக்கு இருந்தாலும் ஸ்மெல்லு இது நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு டைம் நீங்கள் மிக்சி ஜார் வாஷ் பண்ணும்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மூடியை ஜாரோட மூடியில் நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு அதை ஓப்பனாக திறந்து விட்டுட்டு இது நீங்கள் அந்த கேப்ஸ் வந்து நம்மளுக்கு மிக்சி உள்ளேயும் வாஷ் பேட் ஸ்மெல் எதுவுமே நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா இது மாதிரி மெத்தட் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்புன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் எப்போவுமே இப்படி தான் வாஷ் பண்ணி இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் ஓப்பனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஸ்மெல்லும் வராது. நம்ம நல்லாயிருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்ம எப்போ உடனே எடுத்து அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து எது வேணால் நம்ம அரைக்கலாம், ஸ்மெல்லு வராமல் இருக்கும்.
இப்போ என்னென்னா, நம்ம எங்கேயாச்சும் வெளியூருக்கு போகிறோம் அப்படி நம்ம மிக்சிலாம் எல்லாத்தையும் நம்ம வந்து வாஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்மெல் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நம்ம கையில் நம்மளுக்கு நல்லா வந்து கையில் நம்மளுக்கு நல்லா பிடிச்சி விட்டுட்டுனா நம்மளுக்கு அப்படியே ஆகிடும் இல்லையா, அதை அப்படியே அமுக்கி வச்சுக்கோங்க. ப்ரெஷ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எப்போது நீங்கள் வந்து திறந்தாலும் அந்த மிக்சி வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே இந்த நியூஸ் பேப்பர் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துட்டோம். அதனால் வந்து நீங்கள் எல்லாம் வெளியில் போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு காய வைக்க டைம் இல்லை அப்படின்னா வந்து ஒரு காட்டன் துணியை தொடச்சிட்டு இது மாதிரி நியூஸ் பேப்பரை போட்டு போனீங்கன்னா உங்கள் ஸ்மெல்லு எதுவும் இங்கே வரவே வராது. உங்கள் மிக்சி வந்து ரொம்ப லைஃப் லாங் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சதா ஷேர் பண்ணி விடுங்க. எப்போவுமே வந்து அந்த வாசலில் ஓரமாக இடத்துல நம்மளுக்கு அழுக்கு நிறைய சேரும். அப்போ தான் வந்து இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி மூடி பேப்பர் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக உங்களுக்கு வந்து ஸ்மெல்லே வரவே வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் வந்து. பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அடுத்த டிப் போகலாம் வாங்க. இப்போ வந்து நான் பூஜை ரூமுக்கு வந்து இது மாதிரி ஒரு வெங்கல பாத்திரத்தில் தான் நான் பித்தளை பாத்திரத்தில் தான் நான் வந்து ஒன்றில் மஞ்சள் ஒன்றில் குங்குமம் வைப்பேன். இது வந்து பொங்கலுக்கு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதனால அந்த பொங்கல் அப்போ க்ளீன் பண்ணும்போது அந்த குங்குமம் இப்போ பார்க்குறீங்களா, இது குங்குமம் வச்சுருந்தேன். அது நல்லா நான் க்ளீன் பண்ணோடனே பளிச்சுன்னு போயிடுச்சு. இன்னொன்று கருப்பாக இருக்குது பாருங்கள். இது என்னென்னா, இது வந்து நான் மஞ்சள் குழச்சி நம்ம சாமிக்கெல்லாம் வைப்போம் இல்லையா, வாசப்படிக்கெல்லாம், அதை தான் குழச்சி அந்த மஞ்சள்லாம் அவ்வளோ ஒரு கெமிக்கல் இருந்தது. அந்த எவ்வளோ தேய்ச்சும் அது போகவே இல்லை பாருங்கள். அந்த மேலே அந்த அதாவது இரும்பு துரு பிடிக்கும் இல்லையா, அதை மாதிரி நல்லா வந்து இது துரு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த பாத்திரம் தேய்க்க தேய்க்க சுத்தமாக வரவே இல்லை. அப்போ தான் நினச்சேன், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்ம மஞ்சள் பொடி எல்லாத்தையும் நம்ம குழம்புல சேர்ப்போம் இல்லையா, அப்போ எவ்வளோ கெமிக்கல் இருக்குன்னு அப்போ தான் நான் புரிஞ்சுட்டேன். உண்மையிலே வெறும் மஞ்சள் அரைச்சினா இது மாதிரி உங்களுக்கு கெமிக்கல் வந்து அந்த பாத்திரத்தை துரு பிடிச்சி தின்னுற அளவுக்கு நம்மளுக்கு வராது. எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்க, தேய்ச்செல்லாம் போகவே இல்லை. குடும்பம் வரைக்கும் நம்ம மஞ்சள் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இது நான் கண்கூட பார்த்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.